வணக்கம். நான் உங்கள் ஆத்ம நண்பன். நாளும் கோளும் நன்னிலை பொருந்தி இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். சனி வக்கரகதியில் ஒரு 4.5 மாத காலம் இருக்க போகிறார். அப்போ சனி வக்கரகதியில் இருக்கும் பொழுது இயல்புத்தன்மையாக இருக்கக்கூடிய சனி செயல்படுற மாதிரி செயல்பட மாட்டார். அப்போது வக்கரகதியில் இருக்கக்கூடிய சனி ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்களை கொடுப்பாருன்னு தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சனியை பொறுத்த வரைக்கும் எப்போ வக்ரமாக போகிறார் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, சுத்த திருக்கணித பஞ்சாங்கப்படி விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் 29ஆம் நாள் ஆங்கில தேதி 13/7/2025 அன்று ஞாயிற்றுக்கிழமை கிருஷ்ணபட்ச திருதியை திதி அன்று சனி வக்கரமாக போகிறார். வக்கர நிவர்த்தி எப்போ ஆவார் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் 12ஆம் தேதி ஆங்கில தேதி 28/11/2025 அன்று வக்கர நிவர்த்தி ஆவார். இந்த வக்கரகதியில் இருக்கக்கூடிய சனியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்ன பலன் கொடுப்பார் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி, இந்த சனியை பொறுத்த வரைக்கும் நம்மளோட வாழ்க்கையில் கடந்து வந்த பாதையை திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய ஒரு நபர். சனி ஒரு கொடூர பாவியாக இருந்தாலும் கூட நீங்கள் இந்த பூமியில் இந்த பிரபஞ்சத்தில் என்ன நோக்கத்துக்காக என்ன காரணத்துக்காக பிறந்திருக்கீங்களோ அந்த விஷயத்தை கரெக்டாக செய்கிறதுக்காக வழி நடத்தி செல்லக்கூடியவர். அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் கர்ம காரகன். நம்ம வாழ்க்கையில் இந்த பூமியில் ஏதோ ஒரு நோக்கத்திற்காக ஏதோ ஒரு செயல் செய்கிறதுக்காக பிறந்திருக்கோம்னா அதை கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு போயிடுவார். நீங்கள் பிறந்ததற்கான நோக்கமும் பாதையும் உங்களுக்கு தெரியாத ஒரு காரணத்தினால அந்த பாதையை விட்டு விலகி போகிறீங்கன்னா அடி கொடுத்து சிறு தண்டனையை கொடுத்து மீண்டும் அந்த பாதைக்கு இட்டு செல்லக்கூடியவர். அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் ஒரு கர்மக்காரகன். எல்லா மனிதர்களுக்குமே எல்லா நேரத்துலையுமே கெடுதல் செய்யணுங்கிறது அவரோட நோக்கம் அல்ல. இருந்தாலும் கூட இந்த பூமியில் இந்த பிரபஞ்சத்தில் என்ன நோக்கத்திற்கு பிறந்திருக்குன்னு தெரியாத ஒரு காரணத்தினால நம்ம வாழ்க்கையில் நல்லதும் செய்வோம், கெட்டதும் செய்வோம். அப்போ நல்லது கெட்டது செஞ்சிட்ருக்கோம் அப்படின்னா செயலுக்கான விளைவுகளை திரும்பி கொடுத்து, நீங்கள் எதை இந்த பூமியில் கொடுக்குறீங்களோ, என்ன நோக்கத்திற்காக என்ன காரணத்துக்காக இந்த பூமியில் ஒரு செயல் செய்கிறீங்களோ, உங்கள் நோக்கம் பொது நோக்கமாக இருந்து நல்ல நோக்கமாக இருந்து நல் செயலாக இருந்தால் அந்த நல்ல செயலுக்கான விளைவுகளையும் சனி கொடுத்து வெகுமதியும் கொடுத்து பாராட்டி உங்கள் வாழ்க்கையில் ஈஸியாக ஜெயிக்கிறதுக்கு தேவையான வழிவகைகளை காண்பித்து கொடுப்பார். சனி ஒரு கர்மகாரகனாக இருக்கிறனால எண்ணம், சொல், செயல், இந்த செயலின் மூலிமா ஒரு விளைவு. இந்த விளைவுகளை கவனித்து நம்ம என்ன கொடுக்குறோமோ அதை அப்படியே திருப்பி கொடுக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கிறனால சனியை பார்த்து எல்லாருமே பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சனி எப்போ வக்ரகதி ஆரம்பிக்கிறார் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, 13/7/2025 ஆங்கில தேதி சனி வக்ரம் அடைகிறார். எப்போ வக்ர நிவர்த்தி அடைகிறார்? 28/11/2025 அன்று சனி வக்ர நிவர்த்தி அடைகிறார். இடைப்பட்ட காலம்னு பார்த்துட்டிங்கன்னா 28ல் 13 கழிச்சா 15, 11ல் 7 கழிச்சா 4, 4 மாதம் 15 நாள். குறைஞ்சபட்சம் பார்த்துட்டிங்கன்னா 4 3 12, அதில் ஒரு 15, 135 நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் சனி ஏற்றத்தையோ முன்னேற்றத்தையோ பின்னடைவையோ நல்லதையோ கெட்டதையோ அவரவர்களுடைய கர்ம வினைக்கு தக்கபடி கொடுப்பார். ஒரு ராசியில் பல கோடி பேர் பிறந்திருக்காங்கன்னா பல கோடி பேர்த்துக்கும் ஒரே மாதிரி பலன்களை கொடுக்க மாட்டார். ஒவ்வொரு மனிதருக்குள்ளேயுமே சுழலும் நுண்ணோக்கு திறன் மூலிமா இந்த பூமியில் ஏதோ ஒரு நோக்கத்திற்காக அவங்க பிறந்திருக்கான்னு அவங்களுக்கு தெரியலனா அந்த விஷயத்தை ஞாபகப்படுத்துறதுக்காக சில காலங்கள் சனி ஏழரை சனிங்கிற பேர்லையோ கண்டக சனிங்கிற பேர்லையோ அர்த்தாஷ்டம சனிங்கிற பேர்லையோ வரும் பொழுது சனி கெடுப்பாருன்னு நினைக்காதீங்க. உங்கள் வாழ்க்கையில் உங்கள் பயணத்தை இனிதாக கொண்டு போய் கரெக்டாக கொண்டு போய் விடுறதுக்காக அந்த பாதைக்கு கூட்டிகிட்டு போவார். அப்போ ஒரு மனிதனை பொறுத்த வரைக்கும் அறம், பொருள், இன்பம், வீடுங்கிற பேரில் அந்த காலத்தில் அறத்தின் வழியே நேர்மையான வழியில் தர்மத்தின் வழியில் சம்பாத்தியத்தை ஈட்டி நேர்மையான முறையில் ஏதோ ரூபத்தில் சம்பாதிக்கக்கூடிய பணத்தில் 100% லாபம் கிடைக்கிது அப்படின்னா 10% லாபத்தை எடுத்து இல்லாதவங்களுக்கு, இயலாதவங்களுக்கு, முடியாதவங்களுக்கு தான தர்மங்கிற பேரில் கொடுத்து அதற்கு பிறகு மீதி இருக்கக்கூடிய அந்த 90% பணத்தில் ஒரு பொருளை வாங்கி அதனால் இன்பத்தையும் சந்தோஷத்தையும் அனுபவித்து அதற்கு பிறகு இறுதி காலங்களில் கோயில், குளம், தான தர்மம் இதெல்லாம் பண்ணி தன்னைய நற்கதி அடையிறதுக்கு என்ன தேவையோ அதை பண்ணிக்கிட்டாங்க. செல்வ செழிப்பான வாழ்க்கை அந்த காலத்தில் இருக்கிறத கொண்டு வாழ்ந்தாங்க. அதனால தான் அறம், பொருள், இன்பம், அதற்கு பிறகு வீடு. வீடு பேர் அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் இந்த பிறவியில் நான் வாழ்ந்த வாழ்க்கை போதுமானது, திருப்திகரமாக வாழ்ந்துட்டேன், பரிபூரணத்துவமாக வாழ்ந்துட்டேன், இனிமேல் எனக்கு பிறவி வேண்டாம் அப்படின்னு சொல்லி முக்தியை நோக்கி பயணிக்கக்கூடியது தான் வீடு பேர். அப்போது அறம், பொருள், இன்பம், வீடுங்கிற பேரில் அந்த காலத்தில் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய முன்னோர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி sanipeyarchi, ஏழரை சனி, கண்டகச்சனி இந்த மாதிரி விஷயங்கள் அவங்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு தெரியாதனால கஷ்டப்பட்டாலும் கூட தன்னோட கர்மவினையின் அடிப்படையில் தான் கஷ்டப்பட உணர்ந்து வாழ்ந்ததுனால வாழ்க்கையில் லகுவாக ஜெயிச்சுக்கிட்டாங்க. அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் எல்லா மனிதர்களுக்கும் எல்லா காலத்திலையும் கெடுக்க மாட்டார். சனி கொடுக்கவும் செய்வார், கெடுக்கவும் செய்வார். இரண்டு செயல்களையுமே அவர் ஒவ்வொரு மனிதனோட கர்மனைக்குட்பட்டு தான் செய்வார். சனி கெடுக்கலை அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் இன்னும் தண்டிக்கப்படலை, சரியான பாதையில் உங்களை கூட்டிகிட்டு போகலன்னு அர்த்தம். சனி உங்களுக்கு தண்டிக்கிறாரு, கெடுக்கிறாரு, கஷ்டப்படுத்துறாரு. அந்த கஷ்டத்திலிருந்து ஏதோ ஒரு நல்ல விஷயம் பிறக்க போகுதுன்னு புரிஞ்சுக்குங்க. கோச்சாரத்தக்கூடிய சனியை பொறுத்த வரைக்கும் வக்ரகதியில் நல்லது செய்யக்கூடிய தன்மையில் இருந்தாலும் கூட உங்கள் தனி மனித ஜாதகத்தில் சனி தசை சனி புத்தி நடக்கலை அப்படின்னா உங்களுக்கு அந்த சனி வக்கரகதியில் இருக்கும்பொழுது ஏற்படக்கூடிய தாக்கத்தை உணர முடியாது. அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் எல்லா காலகட்டத்திலும் எல்லா நேரத்திலும் எல்லாத்துக்கும் எடுத்துக்கிட்டே இருக்க மாட்டார். அதே நேரத்தில் எல்லாத்துக்கும் கொடுத்துக்கிட்டே இருக்க மாட்டார். கர்மவினையின் அடிப்படையில் உங்கள் வாழ்க்கையில் எது கிடைக்கணும் எது கிடைக்கக்கூடாதுங்கிற விஷயத்த தீர்மானிக்கக்கூடிய நபர் அவர் தான். ஆயுளை தீர்மானிக்கக்கூடிய நபர் அவர் தான். ஒரு மனிதனோட வாழ்க்கையில் விபத்து ஏற்பட்டுருச்சு, டாக்டரே காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு காலகட்டத்தோட சனி உங்களுக்கு கோச்சாரத்தில் வலுவாக இருந்து பிறப்பு ஜாதகத்தில் வலுவாக இருந்தால் ஏதோ ரூபத்தில் மிராக்கலாக உயிர் பொழைச்சிக்குவீங்க. அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் ஆயுளை கொடுக்கக்கூடிய நபர், கர்மகாரகன், தொழில்காரகன், கடினமாக உழைச்சி வாழ்க்கையில் முன்னுக்கு வரக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் சனி வலுவாக இருக்கும். அவங்கள பொறுத்த வரைக்கும் கடினமாக வேர்வை சிந்தி கஷ்டப்பட்டு உழைச்சி அந்த நிறுவனத்தையும் காப்பாற்றுவார், தன்னையும் உயர்த்திக்குவார். அடிமட்டத்திலிருந்து மேலே உச்சத்துக்கு வந்த அத்தனை நபர்களுக்கும் சனி வலுவாக இருக்கும். சனி மக்கள் தொடர்பு இருக்கக்கூடிய நாயகன். அப்போ மக்கள் தொடர்பு இருக்கக்கூடிய துறையில் இருக்கக்கூடிய அத்தனை மனிதர்களுக்கும் மிகப்பெரிய முன்னேற்றத்தை வக்கரகதி காலத்தில் தான் கொடுப்பார். பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம், உத்திரட்டாதி 1 2 3 4 பாதத்தில் பிறந்தவங்க, ரேவதி நட்சத்திரம் 1 2 3 4 பாதத்தில் பிறந்தவங்க மீன ராசி அன்பர்கள். இந்த மீன ராசிக்கு சனி வக்கர சனிங்கிற பேரில் இந்த 135 நாட்களுக்கு வக்கர கதியில் இருக்கும் பொழுது எப்படிப்பட்ட பலன்களை சனி கொடுப்பார்னு பார்த்துடலாங்க. உங்கள் ராசியிலேயே சனி சஞ்சாரம் பண்ணுறார். ராசிங்கிறது சந்திரன் இருக்கக்கூடிய இடத்த தான் ராசின்னு சொல்கிறோம். அந்த இடத்துல சனி சஞ்சாரம் பண்ணும் பொழுது யாருடைய ஜாதகத்தில் 8 டிகிரிக்குள்ளே சனி கோச்சாரத்தில் இருக்கிறாரோ, பிறப்பு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சந்திரனுக்கு 8 டிகிரிக்குள்ளே அந்த சனி கோச்சாரத்தில் இருக்கிறாரோ, அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு சனியை பொறுத்த வரைக்கும் எண்ணத்தின் வழியாக சிந்தனையின் வழியாக தடுமாற வைப்பார். எந்த ஒரு காரியத்தையும் முன்னாடி நின்று நல்லதே செய்யணும்னு நினச்சிங்கன்னா கூட அந்த காரியம் தடங்கள் ஏற்படும், கெட்ட பெயர் தானாக தேடி வரும். அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் பிறப்பு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சந்திரனோடு கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய சனியோட டிகிரி கழித்து பார்க்கும் பொழுது 8 டிகிரிக்கு முன்ன பின்ன இருக்கும் பொழுது ஒரு மனிதனுடைய எண்ணமும் சிந்தனையும் புத்தியும் தெளிவாக இருக்காது. அதே நேரத்தில் சனி வக்கரகதியில் இருக்கும் பொழுது இயல்புக்கு மாறாக நல்ல பலன் மட்டுமே கொடுப்பார். அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசியிலே இருந்தாலும் கூட, உங்களுக்கு ஏழரை சனி நடந்துட்டு இருந்தாலும் கூட, வக்கர சனி நடந்துட்டு இருந்தாலும் கூட கெடுபலன் என்பது மிகுதியாக தரமாட்டார். சனியை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசியில் இருக்கிறதுனால நீங்கள் என்ன செய்வீங்க? ஏழரை சனி நடக்குதுன்னு சொல்லிட்டு சுபகாரியம், சுப நிகழ்ச்சி, நல்ல காரியம், வீடு வாங்குறது, நிலவலம் பிடிக்கிறது, வாகனம் வாங்குறது, தொழில் தொடங்குறது, இப்படிப்பட்ட எல்லா விஷயத்தையும் தள்ளி போட்டுக்கிட்டே இருந்திருப்பீங்க. ஏன்னா உங்கள் ராசியில் பிறப்பு ஜாதகத்தில் சந்திரன் எங்கே இருக்கிறாரோ அந்த இடத்துல சனி சஞ்சாரம் பண்ணுறதுனால ஏழரை சனிங்கிற பேரில் கெடுபலன் நடந்துருமோன்னு பயந்துக்கிட்டு நீங்களாக தான் எல்லா விஷயத்தையும் தடுத்து நிறுத்துவீங்களே தவிர, பிறப்பு ஜாதகம் ஒருத்தருக்கு நன்றாக இருந்து நல்ல யோக தசை நடந்துட்டு இருந்தால் அப்படிப்பட்ட மனிதர்களை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியினால் எல்லா மனிதர்களுக்குமே கெடுபலன் நடக்காது. பொன் பொருள் சேர்க்கை, வாகன சுகம், வீடு மனையான ஆதாயம், இது எல்லாத்தையும் சனி கண்டிப்பாக ஒரு சிலருக்கு கொடுக்கத்தான் செய்வார். ஒரு 40% மனிதர்கள் போராட்டத்தை எதிர்கொண்டாலும் கூட 60% மனிதர்களை பொறுத்த வரைக்கும் தன்னிறைவு இருக்கக்கூடிய ஒரு காலமாக தான் கடந்த காலங்களில் இருந்திருக்கும். எல்லா மனிதர்களுக்கும் சனி கெடுக்க மாட்டார். அப்போ அந்த வக்கரச்சனி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் கெடுபலன் ஜாஸ்தியாக இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. சனி உங்கள் ராசியில் இருக்கிறதுனாலையும் இருப்பின் மூலமாகவும் பார்வையின் மூலமாகவும் இயல்பாக இருக்கக்கூடிய சனி, தனித்திருக்கக்கூடிய சனி கெடுக்கிறாருன்னா அந்த சனியை பொறுத்த வரைக்கும் இயல்புக்கு மாற வக்கரகதியில் இருக்கும் பொழுது நல்லதே செய்வார். அது மட்டும் இல்லாமல் கடகத்தில் குரு பயிற்சியாகி போகும் பொழுது குரு தன்னோட 9ஆம் பார்வையினால் சனியை பார்ப்பார், அதாவது மீன வீட்டை பார்ப்பார். அப்போ உங்கள் ராசி குரு பார்க்கும் பொழுது கெடுபலன் என்பது இனிமேல் வரக்கூடிய காலத்தில் இருக்காது. வக்கரச்சனி முடிந்தாலும் கூட கெடுபலன் என்பது நிச்சயமாக இருக்காது. குரு பார்த்து இருக்கக்கூடிய சனியை பொறுத்த வரைக்கும் கெடுக்க மாட்டார். அப்போ சனி உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தை மூன்றாவது பார்வையினாலையும், 7ஆம் இடத்தை ஏழாவது பார்வையினாலையும், 10ஆம் இடத்தை 10ஆம் பார்வையினால் பார்த்த ஒரு காரணத்தினால உங்களுடைய எண்ணங்கள் முயற்சிகள் அத்தனையும் கடந்த காலத்தில் தோற்று போயிருந்தாலும் கூட இனிமேல் வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய எண்ணங்கள் விருப்பங்கள் அத்தனையும் நிறைவேறக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். 3ஆம் இடம் இளைய சகோதரஸ்தானம், தைரியஸ்தானம், வீரியஸ்தானம். அந்த இடத்தை இயல்பாக இருக்கக்கூடிய சனி குருவோட வீட்டிலிருந்து பார்த்தாலும் கூட இளைய சகோதரருக்கு உங்களுக்கு வாக்குவாதங்கள் ஏற்படுறது, நல்ல பெயர் இல்லாமல் கெட்ட பேர் அவங்கள உருவாக்கி கொடுக்கறது, குடும்பத்துக்குள்ள சங்கடங்கள் ஏற்படுறது, இப்படிப்பட்ட விஷயத்தை கடந்த காலத்தில் கண்டிப்பாக மீனராசி என்பவர்கள் அனுபவிச்சிருப்பீங்க. ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் வாகனத்தில் போய் வீண் விரை செலவுங்கிற பேரில் கீழே விழுந்து சில காயங்கள் ஏற்பட்டிருக்கும், வாகனத்துக்கு அடி விழுந்திருக்கும். ஏன்னா 4ஆம் இடங்கிறது நிலபலஸ்தானம், வாகனஸ்தானம். அதற்கு 12ஆம் இடமாக இருக்கக்கூடிய 3ஆம் இடத்தை சனி பார்க்கும் பொழுது வாகனத்தில் போய் கீழே விழுகிறது, விபத்துக்கள் ஏற்படுறது, அதனால் மருத்துவ செலவு ஏற்படுறது, இப்படிப்பட்ட விஷயத்த ஒரு 20% மனிதர்கள் தனி மனித ஜாதகம் சரியில்லாதவங்க அனுபவிச்சிருப்பாங்க. சனி தன்னுடைய 7ஆம் பார்வையினால 7ஆம் இடத்தை பார்த்துட்டு இருந்த ஒரு காரணத்தினால கடந்த காலத்தில் காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தோற்று போகிறது, கூட்டாளிகள் பிரிஞ்சு போகிறது, நண்பர்கள் சங்கடப்படுத்துறது, கூட்டு தொழிலில் நஷ்டம் ஏற்படுறது, இப்படிப்பட்ட விஷயத்தை கடந்த காலத்தை அனுபவிச்சிருப்பீங்க.
ஏழாம் இடம் கலத்திரஸ்தானம், மனைவி ஸ்தானம், வாடிக்கையாளர் ஸ்தானம். அந்த இடத்த சனி பார்க்கும்போது இப்படிப்பட்ட சங்கடத்தை ஒரு 40% மனிதர்கள் அனுபவிச்சிருப்பீங்க. ஆனால் அந்த சனியை பொறுத்த வரைக்கும் இயல்புக்கு மாறாக வக்கரகதியில் இருக்கும் பொழுது திருமணத்திற்கான முன் முயற்சிகள் எடுக்கலாம். ஆனால் திருமணம் மட்டும் முடிக்கக்கூடாது. பெண் பார்க்கலாம், மாப்பிள்ளை பார்க்கலாம், நிச்சயதார்த்தம் முடிக்கலாம். திருமணம் மட்டும் இந்த 4.5 மாத காலம் கழித்து முடிக்கிறது நல்லது. ஏன்னா உங்கள் ராசியிலே சனி வக்ரமாக இருக்கிறார், ஏழாம் இடத்தை வக்ரமாக இருந்து பார்க்கிறார். அதனால் திருமணத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் பண்ணும் பொழுது குடும்பத்துக்குள்ளே சலசலப்புகள் ஏற்படும். தாம்பத்திய வாழ்க்கை திருப்தியை தராது. குழந்தை பாக்கியம் தாமதமாக கிடைக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் திருமணத்தை தள்ளி போட்டு பொறுமையாக பண்ணுங்க. இந்த காலகட்டத்தில் பெண் பார்க்கும் படலம், மாப்பிள்ளை பார்க்கக்கூடிய படலம் இதெல்லாம் செய்யலாம். ஆனால் பார்த்து வச்சுக்கோங்க, பொறுமையாக திருமணம் பண்ணுங்கள், நல்லா இருப்பீங்க. அதே மாதிரி ஏழாம் இடங்கிறது வாடிக்கையாளர் ஸ்தானம். கடந்த காலத்தில் என்ன தான் வேலையை திருப்திகரமாக முடித்து கொடுத்துருந்தாலும் வாடிக்கையாளருக்கு திருப்தி இல்லாதனால தேவையில்லாத பொருள் விரயம், கால விரயம், பண விரயம் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். இதெல்லாம் மீண்டு வரக்கூடிய ஒரு காலமாக இந்த வக்கர பயிற்சி நடக்கக்கூடிய இந்த காலம் சனி உங்களுக்கு கொடுக்க போகிறார். சனி தன்னுடைய 10ஆம் பார்வையினால் 10ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது 10ஆம் இடங்கிறது கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம். அந்த இடத்த சனி பார்க்கும் பொழுது தொழிலில் கடந்த காலத்தில் கொடுக்கல் வாங்கல் அத்தனையும் நாணயமாக இருந்திருக்காது. செய்தொழிலில் நஷ்டங்கள் ஒரு சிலருக்கு ஏற்பட்டிருக்கும். தொழிலே மாற்றக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பீங்க. வரவுக்கும் செலவுக்கும் திருப்தி இல்லாமல் தான் காலத்தை ஓட்டியிருப்பீங்களே தவிர மானத்தோடு பொழைக்கணுமே என்னடா பண்ணுறதுன்னு சொல்லி தொழில் நடத்தியிருப்பீங்களே தவிர லாபத்தை கண்ணில் பார்த்துருக்க முடியாது. இது 20% மனிதருக்கு மட்டுமே. தனி மனித ஜாதகம் சிறப்பாக இருக்குது அப்படின்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் எந்த விதமான பாதிப்பும் இருந்திருக்காது. செய்யக்கூடிய தொழிலில் வேலையாட்கள் சரியாக இருந்தால் தான், நல்ல நபர்களாக கிடைச்சாதான் செய்தொழிலில் லாபத்தை ஈட்ட முடியும். ஆனால் வேலையாட்கள் சரியில்லாமல் இருந்த ஒரு காரணத்தினால கடந்த காலத்தில் பொருளாதார நசிவுகள் ஏற்பட்டிருக்கும். ஆனால் வக்கரச்சி நடக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நல்ல வேலையாட்கள் அமைஞ்சு தொழில் மூலியமாக அபரிமிதமான லாபம் எட்டக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால புது தொழில் தொடங்கலாம். புது தொழில் மூலியமாக ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். கூட்டு தொழில் லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். நண்பர்கள் பிரிஞ்சு போனவங்க கூட வந்து சேரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் 10ஆம் இடம் கர்மஸ்தானமாக இருந்து அந்த இடத்த சனி பார்க்கறதுனால ஆலய திருப்பணி, தர்ம காரியம் இது மாதிரி விஷயம் செய்யக்கூடிய ஒரு காலமாகவும் அதற்கு நிதி உதவி கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். லாபஸ்தானம்ங்கிறது 11ஆம் இடம், விருப்பம் நிறைவேறக்கூடிய பாவகம் 11ஆம் இடம். அதற்கு விரயஸ்தானங்கிறது அங்கிருந்து தொட்டு என்னங்கன்னா 10ஆம் இடமாக வரும். அந்த 10ஆம் இடத்தை சனி பார்த்த ஒரு காரணத்தினால உங்களுடைய விருப்பங்கள், எண்ணங்கள் கடந்த காலத்தில் தோல்வியை தழுவிருந்தாலும் கூட இனிமேல் வர காலங்களில் சனி வக்கர பயிற்சி நடக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களுடைய எண்ணங்கள் 100% நிறைவேறும். ஏழரை சனி பார்த்து தயவு செஞ்சு எல்லாருமே பயப்படாதீங்க.
கோச்சார பொது பலன்களை பொறுத்த வரைக்கும் 20% மட்டுமே செயல்படும். தனி மனித ஜாதகம் மட்டுமே 80% செயல்படும் புரிஞ்சுங்க. அப்போ தனி மனித ஜாதகத்தில் சனி தசை, சனி புத்தி, சனி அந்தரம் யாருக்கு நடக்கலையோ அப்படிப்பட்ட நபர்களை பொறுத்த வரைக்கும் கோச்சார வக்கர பயிற்சி நடக்கும்போது ஏற்படக்கூடிய நல்ல பலன்களையோ கெட்ட பலன்களையோ நீங்கள் உணர முடியாது. தனி மனித ஜாதகத்தை ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில் கோச்சார பலன்கள் எப்படி நடக்குதுன்னு உணர முடியும். குறிப்பாக கடந்த காலத்தில் தொழிலுங்கிற பேரில் விவசாயிகளுக்கு நிறைய அடி விழுந்திருந்தவங்க கூட இந்த காலகட்டத்தில் விவசாயத்தின் மூலிமா ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். கால்நடைகளாக இருக்கலாம், உணவு தானியமாக இருக்கலாம், விவசாயத்தை நம்பி பூமியை நம்பி பிழைக்கக்கூடிய மனிதர்களுக்கு மிகவும் ஆதாயம் தரக்கூடிய ஒரு காலமாக இந்த 4.5 மாத காலம் இருக்க போகுது. நீங்கள் ரியல் எஸ்டேட் வியாபாரம் பண்ணுறீங்க, கொடுக்கல் வாங்கல் தொழில் செய்கிறீங்க, கந்து வட்டி தொழில் செஞ்சிட்ருக்கிறீங்க, இப்படிப்பட்ட மனிதர்களை பொறுத்த வரைக்கும் கொடுக்கல் வாங்கல கவனமாக செய்ய வேண்டும். அதிர்ஷ்டங்கிற பேரில் மீனராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்தை பணத்தை நிறையா தொலைச்சிருப்பீங்க. ஏன்னா 8ஆம் இடங்கிறது எதிர்பாராத பண வரவு, அதற்கு 12ஆம் இடம், அந்த 8ஆம் இடத்திற்கு விரயஸ்தானம். அப்போ அந்த இடத்த 7ஆம் இடத்தை சனி பார்க்கும் பொழுது கடந்த காலத்தில் ஆன்லைன் ரம்மி, சூதாட்டம், சீட்டாட்டம், கேமு, குதிரை ரேஸு, கிரிக்கெட்டில் பணத்தை கட்டி பணத்தை தொலைச்சிருப்பீங்க. அப்படிப்பட்ட நபர்கள் தான் நிறைய பேர் கடன்காரனாக மாறி இருப்பீங்க. இதிலிருந்து மீண்டு வர முடியுமா, வாழ்க்கையில் சாதிச்சிட முடியுமா அப்படின்னா இந்த 4.5 மாத காலத்திற்கு ஏதோ ரூபத்தில் உங்களுக்கு பண வரவு இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால உழைப்பின் மூலிமா கண்டிப்பாக பணம் கிடைக்கும். உயர்ந்த மனிதனுடைய நட்பு கிடைக்கும். அரசியலில் பெரிய மனிதனோட தொடர்பு கிடைக்கும். அப்போ கடந்த காலத்தை ஒப்பிட்டு பார்க்கும்போது அதிர்ஷ்டத்தை நம்பி பணத்தை ஏமாந்திருந்தாலும் கூட இந்த 4.5 மாத காலத்திற்கு தன்னிறைவு இருக்கக்கூடிய ஒரு காலமாக, முன்னேற்றம் இருக்கக்கூடிய ஒரு காலமாக மீனராசி என்பவர்களுக்கு இருக்க போதுங்க. குறிப்பாக பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் கடந்த காலத்தை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது கடந்த 5 வருடமாக ஏமாற்றம், பிரச்சனை, பொருளாதார நசிவு, குடும்பத்துக்குள்ள பிரிவினை, இப்படிப்பட்ட சங்கடத்தை அனுபவிச்சிருந்தீங்கன்னா இந்த 4.5 மாத காலத்திற்கு ஏதோ ஒரு ரூபத்தில் வாழ்க்கையில் நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால நல்ல மனிதனுடைய நட்பு கிடைத்து வாழ்க்கையில் பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். கடந்த காலத்தில் தொழிலில் லாபத்தை கண்ணில் பார்க்க முடியல அப்படின்னா இந்த 4.5 மாத காலத்திற்கு தொழில் மூலிமா லாபம் மிகுதியாக கிடைக்கும். கூட்டு தொழில் சரியில்லை, பிரிஞ்சு வந்துடலாம் நினச்சிட்டு இருக்கிறீங்க, இது சரியான நேரமா அப்படின்னா தாராளமாக பிரிந்து வரலாம். கூட்டு தொழில் பிரிஞ்சு வந்துட்டீங்கன்னா விட கண்டிப்பாக சொந்த தொழில் செய்து லாபத்தை ஈட்டக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். குறிப்பாக பூரட்டாதி நட்சத்திரத்தை பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் ஆன்மீக தெய்வ கைங்கரியம் சம்மந்தப்பட்ட தொழில் ஈடுபட்டிருக்கிறீங்க. பூஜை பொருட்கள், பூஜை சாமான்கள், தெய்வ சம்மந்தப்பட்ட பொருட்களை வாங்கி விற்றுட்ருக்கிறீங்க, மிகுதியான லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும்.
பேசி பிழைக்கக்கூடிய தொழில் செஞ்சிட்ருக்கிறீங்க, கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் டீச்சராக இருக்கிறீங்க, ப்ரொஃபஸராக இருக்கிறீங்க, வக்கீலாக இருக்கிறீங்க, தரகு வியாபாரம் பண்ணுறீங்க அப்படின்னா கொடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருக்க வேண்டும். இந்த 4.5 மாத காலத்திற்கு கவனமாக இருந்தீங்கன்னா தான் சங்கடங்கள் இல்லாமல் தப்பிக்க முடியும். அதேமாதிரி வாகனம் வாங்குறது, நிலபலங்கள் பிடிக்கிறது, இது எல்லாமே 4.5 மாத காலத்திற்கு பிறகு செஞ்சிங்கன்னா தான் நல்லது. உங்களை பொறுத்த வரைக்கும் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் கடந்த காலத்தில் தள்ளி போயிருந்தா இந்த காலகட்டத்தில் கைகுடி வரும். இருந்தாலும் 4.5 மாத காலத்திற்கு செய்யக்கூடாது. அதற்கு பிறகு செஞ்சீங்கன்னா மட்டும்தான் வாழ்க்கை சிறப்பை தரும். குறிப்பாக பெண்களை பொறுத்த வரைக்கும் படிப்பு சார்ந்த விஷயத்தை கெடுக்கணுங்கிறதுனால கூடா ஒழுக்கங்கிற பேரில் காதல் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இறங்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க. இந்த 4.5 மாத காலத்திற்கு குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் கண்ணும் கருத்துமாக இருந்து கவனமாக படிச்சிங்கன்னா தான் கெட்ட பெயர் எடுக்காமல் வாழ்க்கையில் நிம்மதியான முறையில் படித்து மேலே வர முடியும். அதே போல் இளைஞர்கள், இளம் பெண்களை பொறுத்த வரைக்கும் கேம்பஸ் இன்டர்வியூ மூலயமா வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் விளையாட்டுத்துறையில் சாதிக்கக்கூடிய ஒரு காலமாகவும் இந்த காலம் இருக்கும். அதற்கடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த மனிதர்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிலே சனி சஞ்சரிக்கிறதுனால பயப்படாதீங்க. பிறப்பு ஜாதகத்தில் சந்திரன் நல்லா இருக்கிறார், வலுவாக இருக்கிறார், குருவுடைய பார்வையில் இருக்கிறார், குருவோட சேர்க்கையில் இருக்கிறார், சுக்கிரனோட பார்வையில் இருக்கிறார், சுக்கிரனோட சேர்க்கையில் இருக்கிறார். எல்லாத்துக்கு மேலே சந்திரனே சந்திர அதியோங்கிற பேரில் முழு வளர்வரை சந்திரனாக இருக்கிறார்னா இப்படிப்பட்ட மனிதர்களுக்கு சனி வக்கர பயிற்சி மூலயமா நல்லதே நடக்கும். வீடு வாங்கலாம், நிலபலம் பிடிக்கலாம், வாகனம் வாங்கலாம், பொன் பொருள் சேர்க்கை எடுத்து வைக்கலாம். ஏன்னா 4ஆம் இடங்கிறது நிலபலஸ்தானம், வாகனஸ்தானம். அதற்கு 12ஆம் இடங்கிறது 4ஆம் இடத்திற்கு விரயஸ்தானம். அப்போ வீட்டுக்காக, நிலபுலத்திற்காக, வாகனத்திற்காக விரை செலவு பண்ணலாம். அந்த விரை செலவு சுப விரை செலவு நீங்களே எடுத்துக்கங்க. அப்போ வீடு வாங்குறதுனால, நிலபுலம் பிடிக்கிறதுனால விரை செலவுன்னு ஒன்று நடக்கும் பொழுது ஏதோ ரூபத்தில் ஏழரை சனியினால், வக்கரச்சனியினால் எந்த விதமான பாதிப்பும் உங்களுக்கு வராது. சுபகாரியம், சுப நிகழ்ச்சிகள் மட்டும் இந்த காலகட்டத்தில் செய்யக்கூடாது. குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் நல்லபடியாக கிடைக்கும். செய்தொழிலில் லாபம் மிகுதியாக கிடைக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சனி இருந்து யார் அமாவாசைக்கு அருகாமையில் பிறந்திருக்கீங்களோ, இல்லை அந்த சந்திரனை பொறுத்த வரைக்கும் ராகு கேதுவோட சேர்ந்து கிரகண தோஷத்தில் இருக்கும், அப்படிப்பட்ட மனிதர்களை பொறுத்த வரைக்கும் வீடு வாங்குறது, நிலபுலம் பிடிக்கிறது, வாகனம் வாங்குறது கூடாது. சொந்த தொழில் இந்த காலகட்டத்தை தொடங்கக்கூடாது. கூட்டு தொழில் திருப்தியை தராது. அதனால் இருபாலருக்கும் இரண்டு விதமான பலன்களும் கலந்து தான் நடக்கும். ஒரு சாராருக்கு சந்திரன் மிகவும் வலுவாக இருக்குது அப்படின்னா அப்படிப்பட்டவங்களுக்கு பொன் பொருள் சேர்க்கை, வீடு மனையினால் யோகம், வாகன சுகம் இதெல்லாம் கிடைக்கும். சந்திரன் கெட்டு போயிருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் நடக்காது. எதையும் காலம் தாழ்த்தி செய்கிறது ரொம்ப நல்லது. குறிப்பாக திருமணம் சம்மந்தப்பட்ட முன் முயற்சிகள் இந்த காலகட்டத்தில் எடுக்கக்கூடாது. எடுத்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கையில் நிம்மதியோ திருப்தியோ கிடைக்காது.
செய்தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் சனி காரகத்துவம் இருக்கக்கூடிய இரும்பு சம்மந்தப்பட்ட கனரக வாகனம் சம்மந்தப்பட்ட அலையக்கூடிய வேர்வை சிந்தி பாடுபடக்கூடிய மனிதர்களுக்கு மிகுதியான லாபமும் உரிய அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். குறிப்பாக பெண்களை பொறுத்த வரைக்கும் அரசு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு காலமாகவும் அரசு சம்பந்தப்பட்ட துறையில் உயர்ந்த பதவி கிடைக்கக்கூடிய ஒரு காலமாகவும் இருக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் சொந்த தொழில் செய்கிறீங்க, துணி, நூல், ஜவுளி, நகை இந்த மாதிரி தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்கன்னா, பெண்கள் சம்பந்தப்பட்ட தொழில்களை பெண்கள் செஞ்சுட்டு இருக்கிறீங்கன்னா மிகுதியான லாபம் கிடைக்கும். ஐடி சம்மந்தப்பட்ட கணினி சம்மந்தப்பட்ட துறையில் சாதிக்கக்கூடிய வாய்ப்பு, மருத்துவம் சம்மந்தப்பட்ட துறையில் சாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் இருக்கும். மொத்தத்தில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த அத்தனை நபர்களுக்கும் வக்கரச்சனி கெடுக்காது மட்டும் புரிஞ்சுக்குங்க. பிறப்பு ஜாதகத்தில் சந்திரனோட வலுவை பொறுத்து நல்ல பலன்களோ கெட்ட பலன்களோ கலந்து தான் நடக்கும். ஏழரை சனி நடக்குது, வக்கரச்சனி நடக்குது, அதனால் உத்திரட்டாதி நட்சத்திரம் பிறந்த அத்தனை நபர்களுக்கு கெடுபலன் நடக்கும் அப்படின்லாம் சொல்லிட முடியாது. குரு பார்த்த சந்திரன், சுக்கிரன் பார்த்த சந்திரன், குரு இணைந்த சந்திரன், சுக்கிரன் இணைந்த சந்திரன், இந்த சந்திரன் மூலிமா உங்கள் வாழ்க்கையில் மிகுதியான நல்ல பலன் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் இருக்க போகுது. குறிப்பாக பெண்களை பொறுத்த வரைக்கும் படித்த உயர்ந்த மதிப்பெண் எடுத்து சாதிக்கக்கூடிய ஒரு காலமாகவும் நல்ல வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு காலமாகவும் இருக்கும். திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை மட்டும் 4.5 மாத காலத்திற்கு பிறகு பண்ணிங்கன்னா வாழ்க்கை சிறப்பை தரும். ரேவதி நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு கல்வி சம்மந்தப்பட்ட நிறுவனங்களை வச்சு நடத்திட்டு இருக்கிறீங்க, சொல்லிக் கொடுத்து கற்றுக் கொடுத்து பொழைச்சிட்டு இருக்கிறீங்க, டீச்சராக இருக்கிறீங்க, ப்ரொஃபஸராக இருக்கிறீங்க, வக்கீலாக இருக்கிறீங்க, தரகு வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. இப்படி பேசி பிழைக்கக்கூடிய மனிதர்களுக்கு மிகுதியான லாபமும் ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த 4.5 மாத காலம் இருக்கும். கடந்த காலத்தை ஒப்பிட்டு பார்க்கும்போது சொன்ன சொல்ல காப்பாற்றிருக்க முடியாது, வாங்கின இடத்துல கொடுத்துருக்க முடியாது, குடும்பத்துக்குள்ளே கலகம் ஏற்பட்டிருக்கும், குழந்தைங்களாம் சங்கடப்பட்டிருப்பீங்க, நிறைய மருத்துவ செலவு ஏற்பட்டிருக்கும். இதெல்லாமே மாறி 4.5 மாத காலத்திற்கு ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நிம்மதி, திருப்தி, சந்தோஷம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால நல்லா இருப்பீங்க. வக்கரச்சனி முடிஞ்சால் கஷ்டப்படுவானான்னு கேட்டால் அதுவும் கிடையாது. ஏன்னா சனியை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசியில் சஞ்சரிக்கும் பொழுது குருவுடைய பார்வை சனிக்கு கிடைச்சிரும். அதனால் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த 4.5 மாத காலத்திற்கு பிறகு வீடு வாங்குவீங்க, நிலவலங்கள் பிடிப்பீங்க, வாகனம் வாங்குவீங்க, சுபகாரிய சுப நிகழ்ச்சிகள் செய்வீங்க, குழந்தை பாக்கியம் நல்லபடியாக கிடைக்கும், செய்தொழில் ஆதாயம் கிடைக்கும். ஏதோ ரூபத்தில் ரேவதி நட்சத்திரத்தை பிறந்த ஆண்களுக்கும் பெண்களுக்கும் மிகவும் சிறப்பான ஒரு பொற்காலமாக இருக்கிறனால ஏழரை சனி வக்கரச்சனி இந்த இரண்டு சனிகளுமே உங்களுக்கு கெடுக்க முடியாதுன்னு புரிஞ்சுக்குங்க. சிறப்பான வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு காலமாக இந்த 4.5 மாத காலம் வக்கரச்சனி இருக்க போகுது. அப்போ ரேவதி நட்சத்திரம் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் நட்சத்திரத்திலே சனி சஞ்சாரம் பண்ணால் கூட எல்லா மனிதர்களுக்கும் கெடுக்காது.
90% மனிதர்களுக்கு மிகவும் முன்னேற்றம் இருக்கக்கூடிய ஒரு காலமாக தான் சனி வக்கர பயிற்சிக்கு பிறகு இருக்க போகுதுன்னு புரிஞ்சுக்குங்க. மொத்தத்தில் மீனராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வக்கரச்சனி ஏழரை சனி நடந்துட்டு இருந்தாலும் கூட உங்கள் வாழ்க்கையில் அரை மணி நேரம் டெய்லியும் பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்லி தியானத்தில் ஈடுபட்டு ஒவ்வொரு நாளும் உங்கள் காரியத்தை தொடும் பொழுது அந்த காரியம் சிறப்பாக முடியும். என்ன காரணம் அப்படின்னா, சந்திரன்னா மனம்னு பேர். அந்த மனம் தெளிவாக இருக்கும் பொழுது எந்த விதமான முடிவுகளையும் நீங்கள் தீர்க்கமாக எடுப்பீங்க. தொட்டு செய்யக்கூடிய அத்தனை காரியம் சிறப்பாக முடியும். கவனச்சிதறல் இல்லாமல் எல்லா காரியத்தையும் சிறப்பாக முடிப்பீங்க. அதனால் ஒரு மணி நேரம் நடைப்பயிற்சி, அரை மணி நேரம் தியானம் பண்ணிவிட்டு ஒரு காரியத்தை செஞ்சு பாருங்கள். நன்றி உணர்வோடு பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லி ஒரு காரியத்தை தொட்டு செய்யும் பொழுது அந்த காரியம் சிறப்பாக முடியும். உங்கள் வாழ்க்கையில் மிகுதியான லாபம் கிடைக்கும். எந்த காரியம் தவறு நடக்காது. செய்தொழில் லாபம் கிடைக்கும். கூட்டாளிகள் உங்களுக்கு உதவி செய்வாங்க, நண்பர்கள் உதவி செய்வாங்க, உயர்ந்த மகான்களோட ஆசி கிடைக்கும். ஏதோ ரூபத்தில் இந்த 135 நாட்களுக்கும் மிகச்சிறப்பான முறையில் அற்புதமான வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால 90% மீனராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் அற்புதமான வாழ்க்கை வாழ போகிறீங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பேரை சந்திக்கலாம். வணக்கம். நாள் செய்யாததை கோள் செய்யும், கோள் செய்யாததை ஹோரை செய்யும்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஹோரையை எப்படி தெரிஞ்சுக்கலாம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். அடிப்படை ஜோதிடத்தை கற்றுக்கணும்னா இந்த காணொலியை பாருங்கள். கர்ம வினைனா என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஆசைப்பட்ட அத்தனை விஷயத்தை அடையிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள்.